அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு சோமவாரம், திங்கட்கிழமை, முதல் வாரம். எல்லாருக்கும் சிவனோட அருள் வேண்டும் என்று மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன ரொட்டீன் ஒர்க், என்ன சமையல் பண்ண போகிறோம், எல்லோரும் இன்றைக்கி மறக்காமல் சிவனை போய் தரிசனம் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி சோமவாரம் ரொம்ப விசேஷமான நாள். சாதாரண திங்கட்கிழமையோட இன்றைக்கி சோமவார திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது சொல்லணும்னா. அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து சிவனை போய் தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் சிவனை வந்து விரதம் இருந்து நம்ம இது பண்ணால் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப விரதம் இருக்க முடியாட்ட ஓரளவுக்கு விரதம் இருக்கலாம், ஒரு வேளை சாப்பிடலாம். அதனால் வந்து தப்பு கிடையாது. ரொம்ப முடியாதவங்க வந்து மனசார நம்ம நினச்சாலே சிவன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் கொடுப்பார். நம்ம இன்றைக்கி வாங்க, நம்ம என்ன ரொட்டீன் ஒர்க்குங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெனு வந்து காலம்பரை நான் வந்து கஞ்சி தாங்க குடிக்க போகிறேன். அவங்களுக்கு தோசை மாவு நேற்று கோதுமை மாவு இருந்ததை தோசை வாத்து கொடுத்துட்டேன். பாருங்கள், வத்த குழம்பு நல்லா ஓம வத்த குழம்பு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. ஜீரக ரசம், கஞ்சி வந்து வச்சாச்சுங்க. கேழ்வரகும் கோதுமை ரவையும் போட்டு ஒரு கஞ்சி. இது வந்து பையனுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு எனக்கு கலந்து பால் விட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து தேங்காவும் பீன்ஸும் எடுத்து வச்சுருக்கேன் கறி பண்ணலான்னு. வத்த குழம்பு நல்லா சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு, நல்லா கெட்டியாக. அடுத்தது ரசமும் ரெடி ஆகிடுச்சு, அரைச்சி விட்டாச்சுங்க. சாதமும் வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்கேன். இன்றைக்கி சோமவாரம் அபிஷேகம் இருக்குது சொல்லியிருக்காங்க. அபிஷேகத்துக்கு என்னால் போக முடியல, அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு. சமைச்சு வச்சுட்டு தானே போகணும். அதனால் வந்து கோவிலுக்கு விளக்காது ஏற்ற போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி விளக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டுருக்கேன். குழம்பெல்லாம் எடுத்து ஊற்றியாச்சு.
ஐயா அரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்றப் பணிந்து.
சுவாமிக்கு வந்து தான் கும்பிடணும். பாருங்கள், பால் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து என்னால் வந்து பார்க்க முடியல, ஆனால் வீடியோ எடுத்திருந்தாங்க, அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கரெக்டாக தீபாரணை காட்டும்போது உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டேங்க நான். அதுதான் அது வந்து பாக்கியம் கிடச்சிது. கரெக்டாக வந்து தீபாரணை காட்டிகிட்டு இருக்கும்போது உள்ளே தீபாரணை நடந்துகிட்ருக்கு. வந்ததுக்கப்புறம் தான் வந்து பீன்ஸ் வந்து வேக வச்சுட்டு வந்துருந்துருக்கேன். வந்து தான் கறி பண்ணணும், தாளித்து கொட்டிட்டு மீதி வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணணும். தீபாரணை பார்த்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு கோலம்லாம் போட்டு சுவாமிக்கு சிவனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி சாமியெல்லாம் பூ வச்சு சாதத்தை வந்து நைவேத்தியம் பண்ணி எல்லாம் காக்காய்க்கு கொண்டு போட்டுட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு மீதி வந்து கறி மட்டும் பாக்கி வச்சுருந்தா அதையும் பண்ணியாச்சு. பீன்ஸு கறி, சுட சுட சாதம், ஜீரக ரசம், ஓம வத்த குழம்பு, மோர், சாப்பாடும் எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு பாத்திரங்கள்லாம் கிடந்தது எல்லாமே தேய்ச்சி எல்லாமே அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. காலம்புற மார்னிங் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. பாருங்கள், ஈவினிங் அப்படி காமாட்சியம்மன் கோவிலில் இன்னைக்கு சோமவாரத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சாயங்காலம் போகும்போது பார்க்கலாம். சாயங்காலம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு அபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு வந்துட்டேன். அந்த பாபா கோவில் பண்ணுறது அவர் தாங்க இந்த கோவிலுக்கும் பண்ணுறாரு. அவர் தான் இந்த கோவிலுக்கும் வந்து குருக்கள் பூசாரி. சிவனுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணும்போது வந்தேன். கரெக்டாக பால் எடுத்துகிட்டு வந்து கையோட பண்ணிவிட்டு அடுத்தது சந்தன அபிஷேகம் பண்ணாங்க. அப்படியே பெருமாள் அப்படியே சுற்றி வரும்போது பார்க்கும்போது அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சில்லு சில்லுன்னு இருந்தது. உடம்புக்கு இதுவாக இருந்தாலும் நல்ல சூப்பரான ஒரு கிளைமேட்டு. அந்த பச்சை பசேன்னு அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் பார்க்கும்போது என்னமா தெரியுமா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. பாருங்கள், நீங்களும் கோவிலெல்லாம் சுற்றிலும் பாருங்கள். அடுத்தது வந்து அரிசி உப்புமாவும் தால் பண்ணலாம் தான் ஒரு பிளான். இப்போ அரிசி வந்து உப்புமா பண்ணிடுறேன். அரிசி உப்புமாவும் தாலும் பண்ண போகிறேன். வெங்காயம் இல்லாமல் தால் பண்ணி அரிசி உப்புமா பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தாளித்து கொட்டுறதுக்கு பொடி பண்ணி தாளிக்கிறதுக்குலாம் சுண்டல் கோவிலில் கொடுத்த பிரசாதம், பொங்கல், சக்கரை பொங்கல் சாப்பிட்டாச்சு. தால் ரெடி ஆயிடுச்சு. உப்புமாவும் வந்து ரெடி. பார்க்க மொத்தத்தில் சாப்பிட போகிறேன். அடுத்தது வெங்காயம் வந்து எங்களோட ஃப்ரெண்டு அவங்க விவசாயம் இதில் வந்து போட்டிருந்தாங்க. நல்லா விளைஞ்சி வந்ததில் வெங்காயம் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஹாலில் போட்டு வச்சுருக்கேங்க. அதை வந்து அப்படியே கட் பண்ணி எல்லாம் எடுக்கணும் வெங்காயத்தை. வந்து பாருங்கள் எப்படி குழப்பு என்ன பச்சை பசேன்னு அப்படியே ஜீரப்பதத்தோடு இருக்குது. அதை அப்படியே நரம்பெல்லாம் அதை வெட்டிட்டு எடுத்து வைக்கணும். அடுத்து நைட்டுக்கு அரிசியை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நாளைக்கு காலம்பரை அரைக்கிறதுக்கு அடுப்பு தொடச்சி பாத்திரம் தேய்ச்சி எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்கை முடிச்சாச்சு. வந்து நைட்டு ஊற வச்சா காலம்பரை அரைக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் ஊற வச்சுருக்கேன். அந்த Vlog இதோட முடிச்சிருக்கேன். நாளைக்கு டியூஸ்டே Vlog பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, குட் நைட். எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.